மதுரை மாவட்டம் மேலூர் அருகே மனவளக்கலை மன்றத்தினர் 93 சென்ட் நிலத்தை அபகரித்துக் கொண்டதாக புகார் எழுந்திருக்கின்றது. மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள யா கொடிக்குளம் கிராமத்தைச் சேர்ந்தவர் பூரணம். இவர் தமக்கு சொந்தமான 4 கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை உயர்நிலைப் பள்ளி கட்டுவதற்காக தானமாக வழங்கினார். இதற்காக அவருக்கு பலரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் யா கொடிக்குளம் பகுதியில் தனக்கு சொந்தமான 93 சென்ட் நிலத்தை வேதாத்ரி மகரிஷியின் மனவளக்கலை மன்றத்தினர் அபகரித்துக் கொண்டதாக பூரணம் குற்றம் சாட்டியுள்ளார். அபகரிக்கப்பட்ட நிலம் மீண்டும் கிடைத்தால் அதனை கல்வி பணிக்கு தானமாக வழங்க தயார் எனவும் அவர் கூறியிருக்கிறார்.
அதோடு அப்படி நின்றுறாங்க சார். இந்த படிக்கிற மாணவர்கள் எல்லாமே கஷ்டப்படுற ஃபேமிலி தான் படிக்கிறாங்க. அந்த பசங்களுக்கு, குழந்தை செல்வங்களுக்கு வந்து உயர்நிலை பள்ளி ஆக்கணும் அப்படின்ற ஒரே குறிக்கோள் தாங்க சார். அந்த இடத்துல வந்து கட்டடமாக வந்து நம்ம முதலமைச்சர் சார், கல்வித்துறை அதிகாரிகள், உயர் அதிகாரிகள், கல்வி அமைச்சர் மற்றும் எல்லா உயர் அதிகாரிகளும் இதில் செயல்பட்டு இதை கட்டடமாக இது பண்ணணும். கட்டடமாக கட்டி அதில் மாணவ செல்வங்கள் வந்து ஒரு கலெக்டராவோ இன்ஜினியராவோ முதலமைச்சராவோ அப்துல் கலாம் மாதிரி ஒரு ஞானியாவோ அந்த மாதிரி பெரிய பெரிய உயர் அதிகாரிகளாக வரணும் அப்படின்றதான் என்னுடைய ஆசைங்க சார். அதனால் அதை வந்து செயல்படுத்தணும் அப்படின்றதான் நான் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன் சார்.
நில அபகரிப்பு புகார் குறித்து மனவளக்கலை மன்றத்தினர் உரிய விளக்கம் அளித்தால் அதனையும் News7 Tamil ஒளிபரப்ப தயாராக உள்ளது.